வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம தன்னம்பிக்கை அதை பத்தி தான் பார்க்க போறோம். தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் எப்போதும் வெற்றியை தேடித்தரும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் எதிர்கொள்ள வேண்டிய விஷயம் தன்னம்பிக்கை. கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே, கண்களை திறந்து வைத்துப்பார், வந்த கஷ்டம் தானே விலகும் அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம்தான் தன்னம்பிக்கை. ஆனா நம்ம அதை வெளிக்கொண்டு வரதால தான் தயக்கம் காட்டுறோம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல சாதிச்சவங்க, விஞ்ஞானிகள்ல இருந்து ஆக்கத்துறையில எவ்வளவோ சாதிச்சிருக்கிறவங்க எல்லாரும் எத்தனையோ அவமானங்களை தாண்டி தான் அந்த சாதனைய செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்குள்ள இருந்த தன்னம்பிக்கை தான் அவங்கள இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளா உலகத்துக்கு காட்டியிருக்கும். ஆனா அது மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் தன்னம்பிக்கையா இருக்கும் போதுதான் நம்மளால எதையுமே சாதிக்க முடியும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு விவசாயி, அவர் வந்து ஆஹ் ரெண்டு பானை வச்சிருக்கார். அந்த பானையிலேருந்து தான் தண்ணி கொண்டு வந்து ஒரு உபயோகப்படுத்துறார். அதை ஒரு குச்சி கட்டி அந்த பானையை எடுத்துட்டு போறாரு ஆத்துக்கு. அதுல இருந்து தான் தண்ணி கொண்டு வர்றார். அதுல ஒரு பானையில சின்னதா ஒரு ஓட்டை விழுந்திருக்கு. அதனால அந்த பானையில தண்ணி எடுத்துட்டு வரும்போது அந்த வழியெல்லாம் சிந்திக்கிட்டே தான் வருது. அப்ப அந்த இன்னொரு நல்லா இருக்கிற அந்த பானை என்ன சொல்லுதுன்னா, நீ பாரு முதலாளிக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற, உன்னால வந்து தண்ணி அவர் எடுத்துட்டு தோல்ல சுமந்த ஒரு வலியோட எடுத்துட்டு வராரு, ஆனா உன்னால தண்ணி சிந்தி உன்னால கஷ்டம்தான் அவருக்கு, உன்னால உபயோகமே இல்லை அப்படின்னு சொல்லுது. இது அந்த உடஞ்ச பானைக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அது அவர்கிட்ட போய் சொல்லுது, ஐயா நீங்க வந்து என்னை இனிமே எடுத்துட்டு போவாதீங்க, நீங்க தோல்ல சுமந்து என்னை தூக்கிட்டு வரீங்க, ஆனா என்னால பிரயோஜனம் இல்லை, பாதி தண்ணி கூட என்னால கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியல, அதனால நீங்க வந்து என்னை பயன்படுத்தாதீங்க, வேற யாராவது பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லுது. விவசாயி என்ன சொல்றாரு, நீ வா என் கூட வா அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போறாரு தண்ணி எடுக்கிற இடத்துக்கு. அப்ப அங்க போகும்போது அந்த வழியெல்லாம் செடிகள் வந்து அழகா மலரோட பூ பூத்து அழகா இருக்கிறத காமிக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பூத்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அந்த பானை கிட்ட கேட்கும்போது தெரியாது அப்படின்னு சொல்லுது. நீ எடுத்துட்டு வந்த தண்ணி தான், நீ சிந்துன இல்லையா, உன் பானையிலேருந்து அந்த சிந்துன அந்த தண்ணி தான் இது மாதிரி இந்த பூக்கள் பூத்து இந்த அளவுக்கு மலர்ச்சியா இந்த இடத்தையே இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பானைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, என்னாலயா இதெல்லாம் அப்படின்னா, ஆமா உன்னாலதான், நீ நீ வந்து உன்னால எதுவுமே சாதிக்க முடியாதுன்னு சொன்ன இல்லையா, இப்ப பாரு இது உன்னால இவ்வளோ பெரிய விஷயத்த சாதிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பானைக்கு புது தெம்பு வருது. நான் புரோஜனம் இல்லாம இல்ல, என்னால வந்து ஒரு தாவரங்கள் வாழ்ற அளவுக்கு புரோஜனம் எனக்கு இருக்கு அப்படின்னு அது உணர்ந்துக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஆஹ் அதிக ஒரு உற்சாகத்தோட அது அவர் கூட திரும்ப திரும்ப தண்ணி எடுக்க போகுது. அப்போ வந்து இந்த தன்னம்பிக்கை தான், நம்மளால முடியும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும் போதுதான் நம்மளால அதை சாதிக்க முடியும். ஆக்கத்துறையில் அறிவை செலுத்து, கடின உழைப்பும் ஊக்கமும் உனக்கு வெற்றியை தேடித்தரும்னு மகரிஷி சொல்லுவாங்க. நம்ம எதையுமே வந்து நம்ம அறிவால பயன்படுத்தி செய்யும் போது எந்த விஷயத்தையுமே அவசரப்பட்டா நம்மளால சாதிக்க முடியாது. நம்ம வந்து ஆஹ் தைரியமா இருக்க கத்துக்கிற நம்ம ஒரு விஷயம் வந்து நமக்கு தப்பா நடந்துருச்சுன்னா அதை நினைச்சே யோசிச்சு யோசிச்சு நம்ம நல்ல ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முடியாம போயிடுது. இதைதான் பாரதி சொல்லுவாங்க, யாரையுமே வெற்று காகிதம் என்று சாதாரணமாக நினைத்து விடாதே, அவன் ஒரு நாள் வானில் பட்டமாக பறப்பான், நீனும் அவனை அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும் அப்படின்னு. நிச்சயமா நம்ம சாதாரணமா எதையுமே நம்ம நினைச்சிட்டோம்னா நமக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கை வெளிவராமலே போயிடும். நாம அதை உயர்த்த உயர்த்த உயர்த்ததான் நமக்குள்ள ஒரு சாதிக்கணுங்கிற எண்ணமே வரும். தியானம் பண்றோம், நம்ம தியானம் பண்றதுக்கு நம்ம உட்காரும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளால கண்ணை மூடி உட்கார முடியாது. ஏன் அப்படின்னா மனசு வந்து அலை பாய்ந்துகிட்டே இருக்கும், மற்ற எண்ணங்களை தேடி போய்கிட்டே இருக்கும்போது நம்மளால தியானத்துல உட்கார முடியாது. இதே நம்ம பழகிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அந்த தியானங்கிறது வெகு சுலபமா ஆயிடும். கண்ணை மூடி நம்ம உட்கார்ந்தா நம்ம மனது மனம் ஒருமைப்பட ஆரம்பிச்சிரும். நம்மளால என்னத்தை சாதிக்க முடிஞ்சுதோ அதை நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும். சிவவாக்கியர் ஒரு பாடல்ல சொல்லியிருக்காரு, அழகான பாடல். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே ஒன்றை என்னிலே இருந்த ஒன்றை யாவரும் அறிந்திருந்த வல்லீரே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே அப்படின்னு. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற சக்தி நமக்கே தெரியாது. நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம நம்ம கிட்ட இருக்கிற அந்த சக்தி மூலியமா நிச்சயமா நம்மளால முடியும், சாதிக்க முடியும், உள்ளுணர்வா உணர முடியுங்கிறது தான் இந்த பாடலோட வரி. நம்ம எதையுமே நம்மளால முடியும் அப்படின்னு நினைச்சா நிச்சயமா முடியும். இதுதான் விவேகானந்தரும் சொல்லுவாங்க, உங்களால் முடியும் என்று ஒரு செயலை செய்யும் போது அது நிச்சயமாக செயலுக்கு வரும் அப்படின்னு. எந்த ஒரு செயலுமே விளைவுக்கு வரும், அது நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா அது ஒரு நல்ல விளைவுக்கு வரும். இது ஒரு சின்ன உதாரணமா சொல்லலாம். நமக்கு வர்ற இன்பத்தையும் புகழ்ச்சியையும் லாபத்தையும் கடவுள் கொடுக்கிற வரமா நான் நினைக்கிறேன். நமக்கு நமக்கு வர்ற கஷ்டத்தையும் துன்பத்தையும் இகழ்ச்சியையும் கடவுள் கொடுக்கிற எச்சரிக்கையா பார்க்க நம்ம பழகிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வரக்கூடிய எந்த விதமான கஷ்டமா இருந்தாலும் நம்ம தன்னம்பிக்கையை கொண்டு நிச்சயமா வென்று ஒரு உயர்வான இடத்துக்கு வர முடியும். இன்னைக்கு தன்னம்பிக்கையை பத்தி பேசியிருக்கோம். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல நிறைய சிந்தனைகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.